இனி ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்க மாட்டோம் என மோடி ஒப்புக் கொண்டார் trump அறிவிப்பு. பிரதமர் மோடியும் டிரம்பும் போனில் பேசவே இல்லை. கச்சா எண்ணெய் பிராமிஸ் குறித்து மத்திய அரசு கூறியது. அமெரிக்க அதிபர் டொனால்டு trump நேற்று வெள்ளை மாளிகையில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது செய்தியாளர் ஒருவர் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நிறுத்துமா என்று கேள்வி எழுப்பினார். பதிலளித்த trump, ஆமாம், நிச்சயமாக. பிரதமர் மோடி என்னுடைய நண்பர். எங்களுக்குள் ஒரு சிறந்த உறவு இருக்கிறது. இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதில் நான் மகிழ்ச்சியடையவில்லை. ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்க மாட்டோம் என்று அவர் எனக்கு உறுதியளித்தார். அது ஒரு பெரிய நிறுத்தம். இப்போது நாம் சீனாவையும் அதே காரியத்தை செய்ய வைக்க வேண்டும் என்று தெரிவித்தார். முன்னதாக சர்வதேச தடைகள் இருந்தபோதிலும் ரஷ்யா எண்ணெய் வாங்கி உக்ரைன் போரை ஊக்குவிப்பதாக இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா 50% வரி விதித்திருந்த நிலையில் தற்போது டிரம்பின் கருத்து வந்துள்ளது. இதற்கிடையே இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை வாங்காது என்று trump முடிவு செய்து அறிவிக்க அனுமதித்ததை சுட்டிக்காட்டி பிரதமர் மோடி டிரம்பை கண்டு அஞ்சுவதாக மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி விமர்சித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில் இதற்கு ஆதாரமாக 5 விஷயங்களை பகிர்ந்துள்ளார். அதில் இந்தியா ரஷ்யாவிடமிருந்து எண்ணெயை வாங்காது என்று trump முடிவு செய்து அறிவிக்க அனுமதித்தது, பலமுறை அவமதிக்கப்பட்ட போதிலும் டிரம்புக்கு தொடர்ந்து வாழ்த்துச் செய்திகளை அனுப்பிக் கொண்டே இருப்பது, நிதியமைச்சரின் அமெரிக்க பயணம் ரத்தானது, எகிப்தில் காசா அமைதி மாநாட்டுக்கு அழைக்கப்பட்ட போதிலும் அங்கு செல்வதை தவிர்த்தது, ஆபரேஷன் சிந்தூர் குறித்து டிரம்பின் கருத்துக்களுக்கு முரண்படாமல் இருப்பது ஆகியவை பிரதமர் மோடி டிரம்பை கண்டு பயப்படுவதை காட்டுகிறது என்று ராகுல் தெரிவித்துள்ளார். இதற்கிடையே மத்திய வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் இன்று செய்தியாளர் சந்திப்பில் கூறியதாவது: இரு தலைவர்களுக்கும் இடையில் நேற்று எந்த தொலைபேசி உரையாடலும் நடைபெறவில்லை என்று trump கூற்றை மறுத்துள்ளார். முன்னதாக வெளியுறவு அமைச்சகம் வெளியிட்ட அறிக்கையில், இந்தியா எண்ணெய் மற்றும் எரிவாயுவை கணிசமாக இறக்குமதி செய்யும் நாடு. நிலையற்ற எரிசக்தி சூழ்நிலையில் இந்திய நுகர்வோரின் நலன்களை பாதுகாப்பது எங்கள் நிலையான முன்னுரிமையாக இருந்து வருகின்றது. நிலையான எரிபொருள் விலை மற்றும் எரிபொருள் விநியோகத்தில் பாதுகாப்பு தன்மை ஆகிய இரண்டும் தான் இந்தியாவின் எரிசக்தி கொள்கை. எங்கள் இறக்குமதி கொள்கைகள் இந்த நோக்கத்தால் முழுமையாக வழிநடத்தப்படுகின்றன என்று பொத்தாம்பொதுவாக தெரிவித்திருந்தது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவுடனும் பல ஆண்டுகளாக எங்கள் எரிசக்தி கொள்முதலை விரிவுபடுத்த முயன்று வருகிறோம். இது கடந்த 10 ஆண்டுகளில் சீராக முன்னேறி வருகிறது. தற்போதைய trump நிர்வாகம் இந்தியாவுடன் எரிசக்தி ஒத்துழைப்பை ஆழப்படுத்துவதில் ஆர்வம் காட்டி வருகிறது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக சர்வதேச தடைகள் இருந்தபோதிலும் ரஷ்ய எண்ணெய் வாங்கி உக்ரைன் போரை ஊக்குவிப்பதாக இந்திய பொருட்களுக்கு அமெரிக்கா 50% வரி விதித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.